வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Captain Vijayakanth அவர்கள் மறைந்த துயர் செய்தியை கேட்டு பல பேரும் தேமுதிக கட்சி அலுவலகத்தை நாடி வந்த வண்ணம் இருக்காங்க. இந்த நேரத்தில் மக்கள் கிட்ட கேப்டன் அவர்கள் எந்த அளவு அபிமானம் பெற்றவராக திகழ்ந்திருக்கார் அப்படின்றதுக்கு ஆகச்சிறந்த சான்றாதான் இப்போ நான் காட்ட போகிற தொகுப்பை நீங்கள் முழுமையாக பார்க்க போறீங்க மக்களே.
விஜயகாந்த் நல்லவர்.
விஜயகாந்த் நல்லவரு.
ஆனால் அவர் மக்களுக்காக உயிர் விட்டவர், மக்களுக்காக வாழ்ந்தார், மக்களுக்காக நல்லது செஞ்சார்.
மக்களுக்காக உயிர் விட்டாரு, மக்களுக்காக வாழ்ந்தாரு, நல்லா தொண்டர் நல்லா செஞ்சாரு.
அவரால் பின்னாடி நடிகர் சேர்ந்தெல்லாம் அவருக்கு கூட்டமாயிட்டாங்க. ஏழைகள் மக்கள் எல்லாம் அவருக்கு தொண்டன் ஆகிட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் அந்த பாசமாக எல்லாருக்கும் உரிமை கொடுத்துட்டாரு.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, விஜயகாந்த் ரொம்ப நல்லவர். அவர் தான் நம்ம சென்னையில அவர் தான் சூப்பர் ஸ்டார். ஆமா, நம்ம சென்னையில அவர் தான், நம்ம வட்டாரத்திலே அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
நம்ம சென்னையிலே இல்லை, நம்ம வட்டாரத்திலே, நம்ம சென்னையிலே, இந்த உலகத்திலே அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
மக்களுக்கு நல்லா சேவை செய்கிறார் அவர். நம்ம நான் என்னைய பசங்க பொண்டாட்டி முக்கியம் இல்லாம எனக்கு மக்கள் தான் எனக்கு முக்கியம்ன்ட்டு அவர் நிற்கிறார், துணிஞ்சு நிற்கிறார் அவர் தான்.
இன்னைக்கு அவர் மரணம் உயிர் விட்டாருன்னா இவ்வளோ
நினச்சி கூட பார்க்கல எங்களால்,
நினைச்ச கூட பார்க்கல நாங்க.
நாங்கள் நினச்சே பார்க்க முடியல.
நாக்க முடியல அவரால்.
எங்களால் அவர் செத்துட்டாருன்ட்டு எங்களால் நம்ப கூட முடியல.
நம்ம குடும்பம் இன்னைக்கெல்லாம் அவ்வளோ ஜனங்கள்லாம் இன்னைக்கு அழுதுன்னு இருக்காங்க.
இப்போ சாவு பார்த்த பிறகு தான் நாங்களே அந்த அதிர்ச்சியாக இருக்கிறோம்.
இன்னைக்கு அந்த ஜனங்கள்லாம் இவரை தேடிக்கின்னு இன்னைக்கு அழுது நிற்கிறாங்க.
இன்றைக்கி எல்லாம் உள்ள ஜனங்க உட்காந்து ஒரே அழுதுகின்னு அவருக்காக நிற்கிறாங்க ரோட்டில்.
எவ்வளோ கூட்டம் பாருங்க, சம்பாதிச்சு வச்சிருக்காரு அவர்.
காலையில் கேப்டன் இறந்த செய்தியை கேட்டு எனக்கே ஒரு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு.
படபடப்பு
இருந்தாலும் வண்டி போகிற நிப்பாட்டி நேராக கேப்டன் வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு ஒரு மாலையை வாங்கி நேரம் மொதல் மாலையை நாங்கள் தான் போட்டோம். போட்டு திரும்ப மாலை கோயம்பேடு மார்க்கெட்டில் மாலை வாங்கி வச்சுருக்கோம் வண்டியில். திரும்ப கேப்டன் அங்கே வந்துக்கிட்டு இருக்காரு, உள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம்.
அவருக்காக நாங்கள் மொட்டையை போட்டேன். என் தலைவருக்காக மொட்டை போட்டாச்சு.
அவருக்காக மொட்டை கட்டை போட்டு எல்லாமே வந்திருக்கோம். இருந்தாலும் அவர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நாங்கள் பீச்சில் எதிர்பார்க்குறோம்.
அவர் கொரோனா காலகட்டத்தில் எத்தனையோ ஆளுக்கு இடம் கொடுத்துருக்காரு, சாவுக்கு இடம் கொடுத்துருக்காரு.
நல்லா செஞ்சு அவர் ஹாஸ்பிட்டலே கொடுத்துருக்காரு.
அவர் மா மனிதன் மன்னன் கூட இருந்தாலும் அவர் இறப்புக்கு கொஞ்சம் ஈடு கொடுக்க முடியல.
நோயாளிகளுக்கு நாங்கள் ஈடு கட்ட முடியாது.
அதனால் மக்களே கொந்தளிச்சு போயிருக்காங்க. பாருங்க, பூரா மக்கள் வெள்ளத்தில் பூரா மேய்ந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் கண்ணீர் மதத்தில் அலையிறாங்க.
இதனால் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மீண்டு வருவார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நம்ம குடும்பத்தில் எல்லாருமே கேப்டன் ரசிகர் தான். இருந்தாலும் அவர் படங்கள்னாலே ரொம்ப தீவிரமாக பார்க்குறாள். நாங்கள் தலைவராக இருந்து எத்தனையோ கடங்களை அடைச்சிருக்காரு, எத்தனையோ போராட்டம் பண்ணி எத்தனையோ நல்லது செஞ்சுருக்காரு.
சங்கத்தலைவர் பேசுனா சும்மா பேச.
வேறு நடிகர்களுக்கு எத்தனையோ உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு, எல்லோரும் உதவி பண்ணியிருக்காரு. சக நடிகர்களுக்கு கூட உட்காந்து நிரந்தரமாக நல்லபடியாக சாப்பாடெலாம் கொடுத்துருக்காரு. எத்தனையோ நடிகர்கள் சொல்லியிருக்காங்க நேரடியாக. இருந்தாலும் அவருக்கு இப்படி ஒரு நிலைமைங்கும்போது நமக்கு ரொம்ப குடும்ப கஷ்டமாக இருக்குது.
நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மனிதரை இழந்திருக்கோம்.
அப்துல் கலாம் மாதிரி ஒரு மனிதரை நம்ம எல்லாரும் பாராட்டுற மாதிரி இவரையும் பாராட்டணும். எவ்வளோ ஏழைங்களுக்கு சொல்லாத உதவியெல்லாம் செஞ்சுருக்காரு. சினிமா துறையில எல்லாம் மக்களுக்கும் செஞ்சுருக்காரு. அவங்கவுங்க வந்து கட்சியில் வந்து ஒரு பொறுப்பில் இருந்து 20 வருஷமாக உழைச்சி தான் அந்த எதிர்கட்சி தலைவரும் சிஎம் ஆவாங்க. ஆனால் இவர் மக்களை நம்பி வந்து எதிர்கட்சி தலைவர் ஆனவர், மக்களுக்கு நிறைய சேவை செஞ்சுருக்காரு. அவர் எல்லாம் வந்து மீடியாங்க எல்லாமே வந்து அவர் நல்லதை செய்தது சொல்லவே இல்லை. அவர் ஒரு கோவத்தில் ஒரு விஷயத்தை பேசுறது அது பெரிய விளம்பரமாக்கி அவர் எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க. ஆனால் மக்கள் இடத்துல வந்து அவர் என்றைக்கும் ஹீரோ தான். மக்கள் அவர் என்றைக்கும் ஏற்றின்னு தான் இருக்காங்க. அவர் உடல் நல்லா இருந்தால் இன்றைக்கி அவர் தான் சிஎம். அவர் உடம்பு சரியில்லாத காரணத்தினால இன்றைக்கி அவர் உடஞ்சி போயிருக்காரு. ஆனாலும் அவர் செய்த சாதனைகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி எதிர்கட்சியில் எம்ஜிஆர் இருக்கும்போதே கடத்தில் இருந்த கட்சி அது. எதிர்கட்சி எம்ஜிஆர் இருக்கும்போதே பெரிய கடத்தில் இருந்த கட்சி. அப்போ வந்து அந்த நடிகர் சங்கம் இவர் தலைவர் ஆன பிறகு நடிகர் சங்கத்தில் வரும்போது தலைவர் ஆகும்போது நிறைய விஷயங்கள் செஞ்சு அதில் பணத்தை வேற போட்டிருக்காரு, சொந்த காசையும் போட்டிருக்காரு. நடிகர் சங்கத்தை வந்து கடன் இல்லாத நிறைய கட்டணங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காரு. எவ்வளோ நடிகர் இப்போ வடிவெல்லாம் இருக்காரு, அவருக்கெல்லாம் எவ்வளோ செஞ்சவர். நன்றி கேட்டு அவங்கெல்லாம் என்னென்னோ பேசினாங்க. அதெல்லாம் நாங்கள் எப்பவுமே வந்து அந்த வடிவேல் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா விஜயகாந்த்ன்ற ஒரு மனுஷன் வந்து ஏழைங்களுக்காகவே ஆண்டவன் நம்மளை படைக்கப்பச்சு மக்களுக்கு ஏழைங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வந்த மனிதர் தான் அவர். அவர் செய்த விஷயம் வந்து காமராஜர் இந்த மாதிரி நல்ல நல்ல மனிதர்கள் கூட அவரையும் பின்பற்றி போகலாம். அந்த மாதிரி மனிதர்கள் அந்த மாதிரி மனுஷனை நம்ம இழந்தது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் உடல் வர்றதுக்காக நாங்கள் காத்துன்னு இருக்கோம்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பெரிய இடத்த பிடிச்ச ஒருத்தர். அதே மாதிரி நல்ல ரொம்ப பேர் எடுத்த ஒருத்தர். அவர் மாதிரி எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு நல்ல பேர் எடுத்தவர் அவர் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பேர் எடுத்த ஒருத்தர். அவருடைய மறைவு வந்து தமிழ் சினிமாவுக்கும் நம்ம தமிழக அரசியலுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு. அவர் இல்லைன்றது வந்து மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அம்ஜத் மூசா. அந்த வந்து 18 வருஷங்களுக்கு முன்னாடி வந்து சென்னையில் வரும்போது நான் வந்து ஆக்சுவலி கேரளா தான். விஜயகாந்த் சார் தான் எனக்கு வந்து அறிமுகம் தந்த சுதேசி படம், சுதேசி படத்தோட தான் நான் அந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். அதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் சார் கூட எங்களா சந்தன படத்திலும் த்ரூ கேரக்டராக பண்ணியிருக்கு. விஜயகாந்த் சார் எப்போதும் சென்னைக்கு வந்தாலும் சாரை வந்து மீட் பண்ணுவேன். நல்ல நல்ல நண்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிவிட்டு இருந்தவர் தான். எல்லா இண்டஸ்ட்ரியிலுக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடா இண்டஸ்ட்ரி எல்லா படத்துலக்கும் அவர் தான் என்னோட இன்ட்ரடியூஸ் பண்ணார். ராக்கி ராஜேஷ் ஃபைட் மாஸ்டரோட சொல்லி வச்சுட்டு எனக்கு நிறைய படத்திற்கு எனக்கு வாய்ப்பு தந்த விஜயகாந்த் சார் தான். அவர் இறந்து போனது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. அவர் இப்போ தான் அவரை பார்க்கறதுக்காக வந்தேன். அவருக்கு கடவுளை நல்ல நித்திசாந்தி கொடுக்கட்டான்னு கடவுளுக்கு பேசுகிறேன்.
அரசியல் தலைவரா, ஒரு துணிச்சலான தலைவரா, பல முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைவரா இதே அலுவலகத்துக்கு நான் வந்திருக்கிறேன். எனது வாழ்நாள்ல அவர் உடலை பார்ப்பதற்கு இந்த அலுவலகத்திற்கு வரவேற்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
இன்னைக்கு திரை உலகமும் சரி,
அரசியல் உலகமும் சரி, ஒரு நல்ல மனிதரை இழந்திருக்கோம்.
இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் மட்டும் இல்லை, 24 கிராஃப்ட்ல இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல உணவு கிடைக்க வேண்டும் என்று நினைத்த ஒரே ஒப்பற்ற தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன்னா நாங்கள் ஒரு 32 வருஷமா தெரியும், நடிகர் சங்கம் மட்டும் இல்லை, தென்னிந்திய திரைப்படத்தினுடைய எந்த ஒரு பிரச்சனை காலகட்டங்கள்லையும் கூட முதல் ஆளாக ஓடி வந்து குரல் கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு அவருடைய இறப்பு தென்னிந்திய திரைப்படத்துறைக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவனில் ஒரு தலைவன் இறந்திருக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். அன்னமிட்ட கை. இன்னைக்கு சாலிகிராமம் இல்லை, எங்கெங்கேயோ சுத்திட்டு ஊர் உலகத்திலிருந்து வர்றவங்களுக்கெல்லாம் அந்த சாலிகிராமம் பகுதியில் எந்த நேரமும் உணவு கிடைக்கப்பெற்ற ஒரே ஒரு தலைவன் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு சினிமாவில் இருக்கிற அத்தனை பேரும் நல்ல உணவு சாப்பிட்ற காரணம் ப்ரொடக்ஷன் மெம்பர்ஸாக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நல்ல உணவு கிடைக்கக்கூடிய ஒரு தலைவன். அவர் இறந்த செய்தி, இறந்த இறப்புங்கிறது இது சினிமா துறை வந்து வருட வருடம் அவருடைய நாளை, அவருடைய இறந்த இந்த நாளை நினைவு நாளாக கொண்டாடணும், போற்றணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இனிய நண்பர், அன்பு நண்பர் captain vijayakanth அவர்களுடைய மறைவு என் இதயத்திலே ஒரு ஈட்டி போல தாக்கியது. நான் இதை போன்ற ஒரு சூழ்நிலையில் நான் எந்த இடத்திற்கும் இதை போன்ற சூழ்நிலையில் நான் எங்கும் வருவதே இல்லை. ஆனால் இன்று காலை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என் மகன் STR, அப்பா எப்படியாவது கேப்டன் மறைவு அவருடைய மனதை வாட்டுகிறது, நான் வெளிநாட்டில் இருக்கின்றேன், என்னால் விமானம் பிடித்து வர இயலாது, உங்களுடைய சூழ்நிலை எனக்கு தெரியும், நீங்கள் சொல்வது கடினம், இருந்தாலும் எனக்காக நீங்கள் காதல் அழிவதில்லை படத்தின் தொடக்க விழாவுக்கு வந்தவர் இந்த கேப்டன். அது மட்டுமல்ல, நடிகர் சங்கத்திலே தலைவராக இருந்தபோது சிலம்பரசனை தட்டி கொடுத்து வளர்த்தவர் கேப்டன் என்ற காரணத்துக்காக, அப்பா எனக்காக நீ எப்படியாவது தேமுதிக தலைவர், ஒரு அரசியல் கட்சி தலைவர், லட்சிய திமுகவின் தலைவராக நான் இங்கே வரவில்லை, ஒரு கலைஞனாக, ஒரு நடிகனாக, ஒரு மனிதன், நல்ல மனிதன், ஒரு தலைவன், ஒரு திரையுலகத்திலே நடிகராக உதயம் எடுத்து புரட்சி கலைஞராக மாறி கேப்டன் என்ற பெயர் எடுத்து ஒரு தேமுதிக என்ற ஒரு கட்சியை உருவாக்கி தமிழ்நாட்டின் சட்டசபையில் எதிர்கட்சி தலைவராகி தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்த அவர் ஒரு தலைவன் என்பதை மீறி ஒரு நல்ல மனிதன் என்ற பெயர் எடுத்தவர். இன்றைக்கு அப்படிப்பட்ட அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவரை இழந்து வாடும் ரசிகர்களுக்கும் அவரது தொண்டர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
Captain vijayakanth
மறைந்து விட்டார் என்பது ஒரு பௌதிக உண்மை. ஆனால் அவர் தன் குணங்களால், தன் செயலால் மரணத்தை வென்றிருக்கிறார். மரணத்தின் மீது எனக்கு பொறாமையாக இருக்கிறது. ஒரே கல்லில் மரணம் 3 மாங்காய் அடித்திருக்கிறது. விஜயகாந்த் என்ற ஒரு பொது வாழ்வின் தலைவனை அது கவர்ந்து கொண்டது. விஜயகாந்த் என்ற திரையுலக ஆளுமையை அது பறித்து கொண்டது. பொது வாழ்க்கையில் ஒரு நல்ல மனிதன் என்ற உரிமையை அது பறித்து கொண்டு விட்டது. விஜயகாந்த் அவர்கள் மீது எத்தனையோ பெருமைகள் இருக்கலாம். அவர் வாழ்வில் கடந்து வந்த போராட்டங்கள் பேசப்படலாம், அவர் கொடை பேசப்படலாம், கருணை உள்ளம் பேசப்படலாம், அவருடைய அன்பும் மனித நேசமும் பேசப்படலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் அவரிடம் உயர்ந்த பண்பு அல்லது உயர்ந்த சாதனை என்று கருதுவது ஒன்று உண்டு. பொதுவாக வேறொரு துறையிலிருந்து பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்கள் காத்திருப்பார்கள். IAS, IPS அலுவலர்கள் தங்கள் பதவி காலம் முடிகிற வரைக்கும் காத்திருப்பார்கள். பதவி காலம் முடிந்த பிறகு பொது வாழ்க்கைக்கு வரலாம் என்று திட்டமிடுவார்கள். கலைத்துறையில் இருக்கிற கலைஞர்கள் சில தலைகள் மறையட்டும், பிறகு வரலாம் என்று காத்திருப்பார்கள். ஆனால் தான் வாழ்ந்த காலத்தில் கலைஞர் உச்சத்தில் இருக்கிறார், பேராளுமையாக இருக்கிறார். ஜெயலலிதா உச்சத்தில் இருக்கிறார், ஆளுமையாக இருக்கிறார். கலைஞர், ஜெயலலிதா என்ற இரண்டு ஆளுமைகளும் உயிரோடு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்து அதில் வெற்றி பெற்ற ஒரு தலைவராக விஜயகாந்தை நாம் பார்க்கிறோம். எதிர்க்கட்சி தலைவர் என்ற உயரம் வரைக்கும் அவர் தன் வாழ்க்கையை எட்டி இருக்கிறார். அவர் சண்டை காட்சியில் டூப் போடாதவர் என்று நண்பர்கள் எனக்கு சொல்லி இருக்கிறார்கள். அரசியல் வாழ்க்கையிலும் அவர் டூப்பை அனுமதிக்கவில்லை என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய குணமாக நான் கருதுகிறேன். விஜயகாந்த் அவர்கள் பன்னெடுங்காலம் நினைக்கப்படுவார். ஒரு கலைஞராகவும் நினைக்கப்படுவார், ஒரு தலைவராகவும் நினைக்கப்படுவார். கலை உலகம் கலைஞனாக நினைவு கொள்ளும், அவருடைய பொது வாழ்க்கை தலைவனாக நினைவு கொள்ளும். அவரை இழந்து வாடுகிற நான் அவருடைய குடும்பத்தாரை பார்த்தேன். சகோதரி பிரேமலதா அவர்கள் கண்ணீர் ஊறிய கண்களோடு தலைமாட்டில் நின்று கொண்டிருக்கிறார். அவரை பார்த்ததும் எனக்கே மனசு கலங்கிவிட்டது. நீங்கள் துணிச்சலோடு நடமிட வேண்டும் அம்மா என்று சொல்லிவிட்டு வந்தேன்.
அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு என் இரங்கல். அவரை இழந்து வாடும் கதறுகிற கட்சி தொண்டர்களுக்கு என் இரங்கல். நெடுங்காலம் நினைக்கப்படுவார் விஜயகாந்த். அவர் மறைந்து விட்டார். உடல் ரீதியாக, செயல் ரீதியாக, எண்ணங்களால் அவர் பல்லாண்டுகள் வாழ்வார் என்று நினைக்கிறேன். விஜயகாந்தின் புகழ் வாழ்க.
தோன்றிய துறைகளில் புகழ்கொடி நாட்டியவர் அருமை சகோதரர் விஜயகாந்த் அவர்கள். திரைத்துறையில் தனக்கென்று ஒரு பாணியை வகுத்து கொண்டு தனி முத்திரை பதித்தவர். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்களை தமிழகத்தில் மட்டுமல்ல உலகெங்கும் பெற்றிருந்தவர். திரையுலகிலே எப்படி முத்திரை பதித்தாரோ அதுபோல அரசியலில் புகுந்து சிறந்த தலைவர்களாக கருதப்படுகிற பெரிய தலைவர்கள் இருவர் உயிரோடு இருந்த போதே கலைஞர், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இவரெல்லாம் வாழுகிற காலத்திலேயே அரசியலில் புகுந்தவர். துணிச்சல் நிறைந்தவர், மிகச்சிறந்த பண்பாளர், ஏழைகளுக்கு எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணமும் துடிப்பும் கொண்டவர், உதவியவர். நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று நடிகர் சங்கத்தினுடைய கடனை எல்லாம் அடைத்து நடிகர் சங்கத்தை கடனிலிருந்து மீட்டவர். பல ஏழை கலைஞர்களை, எளிய கலைஞர்களையும் கடனிலிருந்து மீட்டி அவர்களுக்கும் நல்வாழ்வு தர பாடுபட்டவர். இப்படி நல்ல மனிதராக, பண்புள்ள மனிதராக, அனைவராலும் நேசிக்கப்படுகிற மனிதராக அவர் திகழ்ந்த காரணத்தினாலே தான் மக்களும் அவரை நேசிக்கிறார்கள். சகோதரர் விஜயகாந்த் அவருடைய புகழ் பெருமைகள் என்றென்றும் திரையுலகிலும் சரி, அரசியல் உலகிலும் சரி, மக்கள் இடத்திலே நீங்காத இடம் பெற்று நிலைத்திருக்கும். அருமை சகோதரர் விஜயகாந்த் அவருடைய புகழ் வாழ்க.
தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் இன்று காலை இயற்கை எய்தினார் என்கிற மிக துயரமான செய்தியாகும். உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவர்கள் தீவிரமான முறையில் சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி இயற்கை நம்மிடமிருந்து அவரை பறித்து கொண்டது. திரைத்துறையில் பங்கெடுத்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்கியவர் திரு விஜயகாந்த் அவர்கள். 100க்கு மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகன் நடித்து அந்த படங்கள் இன்றைக்கும் நம்முடைய நெஞ்சங்களில் நிலைத்து நிற்கிறது.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரமணா போன்ற படங்கள் என்றென்றைக்கும் தேவைப்படக்கூடிய படங்கள், அழிக்க முடியாத படங்களாகும். உதாரணத்திற்கு அது ஒன்று. அதுபோன்று ஏராளமான படங்களை அவர் நடித்திருக்கிறார். திரைத்துறையில் வெற்றி கண்ட அவர் அரசியல் துறையில் ஈடுபட்டு தனி கட்சி தொடங்கி தனித்து பயணம் செய்து அதிலேயும் தேர்தலிலே போட்டியிட்டு அவர் மட்டும் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக சிறப்பாக செயல்பட்டார். அதன் பின்னர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளோடு இணைந்து போட்டியிட்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்றது. திரு விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக பணியாற்றினார்கள். சட்டப்பேரவையில் அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் எப்படி ஆக்ரோஷமாக செயல்படுவார் என்பது தெரியும். அதனை மிக தைரியத்தோடு வீரியத்தோடும் திரு விஜயகாந்த் அவர்கள் மேற்கொண்டார்கள், தைரியமாக செயல்பட்டார்கள் என்பது மிகைப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல. அதன் பிறகு மக்கள் நல கூட்டணியில் எங்களோடு இணைந்து அவர் பணியாற்றுகிற பொழுது அவரோடு நன்கு நேரடியாக பேசி பழகக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைத்தது. அத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடியவர் அல்ல. மிக யதார்த்தமாக பேசுவார், யதார்த்தமாக தனது கருத்துக்களை கூறுவார். சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுவார். அதே போன்று நன்கு பழகக்கூடியவர், எல்லோரையும் மதிக்கக்கூடியவர், அனைவருக்கும் விருந்தோம்பல் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர். ஒரு நல்ல மனிதரை தமிழகம் இழந்துவிட்டது. ஒரு நல்ல கலைஞரை தமிழகம் இழந்துவிட்டது. ஒரு நல்ல அரசியல் தலைவரை தமிழகம் இழந்துவிட்டது.